நான் trichy sathana பேசுகிறேன். தம்பி பாலாவுக்கு தான் சொல்கிறேன். தம்பி, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பதிவு நான் வந்து போட்டிருந்தேன். மதுபாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு வந்து உதவி பண்ண கோரி நான் உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சா என்னன்னு எனக்கு வந்து தெரியல. தயவு செய்து நான் இந்த வீடியோவில் அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட ஃபோன் நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். தயவு செய்து அந்த ஒரு 10 வயசு குழந்தைய மட்டும் உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணணும்னு நான் ரொம்ப வேண்டி விரும்பி நான் கேட்குறேன் தம்பி, ப்ளீஸ். அண்ட் வந்து lawrence சார் அவர்களுக்கும் இரண்டு பேருக்குமே வந்து நான் வந்து சேர்த்து நான் உங்களுக்கிட்ட நான் வந்து ஒரு ரிக்வஸ்ட் நான் வந்து கேட்குறேன். பாலா தம்பி, lawrence சார், இரண்டு பேர்த்துக்குமே நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து தயவு செய்து நீங்கள் அந்த குழந்தைக்கு வந்து உதவி பண்ணுமாறு மிக மிக தாழ்மையுடன் நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். பாவம், அந்த குழந்தைய எங்களால் பார்க்கவே முடியல. எங்களால் முடிஞ்ச உதவியை நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ப்ளீஸ், இதில் உள்ள நம்பருக்கு நீங்களே வந்து காண்டாக்ட் பண்ணி விசாரித்து நீங்கள் அந்த குழந்தைக்கு உதவி பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much.